aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சனிக்கிழமை மாசி மாதம் பதினாறாம் தேதி காலை மணி ஒன்பது மணி பத்து நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மேஷ லக்கினத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்னத்திலேயே லக்னாதிபதி வந்து ஆட்சி பெறுகிறார். ஒரு ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி என்பவர் ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு மாதிரி. என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு பலமாக இருந்தால் மட்டுமே தான் எந்த ஒரு காரியமும் செயல்பட முடியும். அதே மாதிரி தான் ஒரு ஜனன ஜாதகத்தில் என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னாதிபதி மட்டும் வலிமையாக இருக்க வேண்டும். இந்த ஜனன ஜாதகத்தில் லக்னத்திலேயே லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெறுகிறார். இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி இவருக்கு கல்வி என்பது ஒரு சிறந்த ஒரு கல்வி ஆகும். படிப்பு என்பது நல்ல ஒரு படிப்பாகவே இவருக்கு வந்து அமையும் என கூட சொல்லலாம். படிப்பு என்பது சிறந்த படிப்பாக அமையும். வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் இது என சொல்லலாம். வலிமை என்று சொன்னால் உடல் வலிமையை சொல்லலை, பண வலிமையை சொல்கிறேன். வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் இது அப்படின்னு சொல்லலாம். நடுத்தரமான குடும்பத்தை வந்து இவர் வந்து சார்ந்தவராக இருக்கக்கூடும்.
அதாவது அசையும் சொத்து, அசையா சொத்து இவை இரண்டுமே இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். நல்ல திறமைசாலி, அதிக பேச்சு திறமைசாலி எனவும் சொல்லலாம். பிடிவாத குணம் என்பது இவருக்கு வந்து அதிகமாக இருக்கும் என சொல்லலாம். பிரபல யோகம் உடைய ஜனன ஜாதகம் என கூட சொல்லலாம். அதே நேரத்தில் நல்ல ஆயுள் பலம் உடையவர் என கூட சொல்லலாம். அதாவது வாக்குவாதம் புரிவதில் வல்லவராக இவர் வந்து திகழ்வார் என கூட சொல்லலாம். கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவருடைய லைஃப்புகளில் சதா பார்த்தீங்க அப்படின்னம்னா பிரச்சனைகள் என்பது இவருக்கு வந்து அதிகமாக இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னம்னா எதிர்நீச்சல் வந்து போட்டுக்கொண்டே இவர் வந்து இருப்பார் என கூட சொல்லலாம். கொஞ்சம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு என்று இவருக்கு வந்து பணம் வந்து விரயம் வந்து ஏற்படும் என சொல்லலாம். கொஞ்சம் பண விரயங்கள் வந்து உண்டாகும். கொஞ்சம் அடிக்கடி ஆஸ்பத்திரி செலவு இவருக்கு வந்து ஏற்படும் என சொல்லலாம். சதா பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் மன உளைச்சலாகவே இவர் வந்து இருப்பார் என கூட சொல்லலாம். மனசில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எப்போவாது எதையாவது வந்து சிந்தித்து கொண்டே இவர் வந்து இருப்பார் என கூட சொல்லலாம். தாயாரும் தகப்பனாரும் சிறப்பான நிலைகளில் வந்து இருப்பார் என கூட சொல்லலாம். நல்ல நிலைகளில் வந்து இவருக்கு வந்து திருமணம் என்பது நடைபெறும் என கூட சொல்லலாம். திருமண நிலைகள் வந்து நல்ல நிலைகளாக வந்து இவருக்கு வந்து அமையும் என சொல்லலாம். சகோதர சகோதரிக்கிடையே நல்ல ஒற்றுமையாக இவர் வந்து இருப்பார் எனவும் சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவர் உடம்பில் கொஞ்சம் பிணிகள் என்பது உண்டு. சதா மருந்து மாத்திரைகள் வந்து உட்கொள்ள நேரிடும் எனக்கூட இவருக்கு வந்து சொல்லலாம். பூர்வீக சொத்தில் இவருக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இவருக்கு வந்து ஏற்படும் என சொல்லலாம். கொஞ்சம் அனைவரையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் பகைத்து கொள்வார் என கூட இவர் வந்து சுருக்கமாக சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா யோகங்களில் வந்து பிற்கூர் யோகம், முற்கூர் யோகம் என்று சொல்லுவதுண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் முற்கூர் யோகங்களை வந்து அனுபவிப்பார் என கூட சுருக்கமாக சொல்லலாம். நல்ல செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய ஜனன ஜாதகம் இது என கூட இவரை வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த ஜனன ஜாதக அமைப்பு வந்து மிகவும் வந்து அருமையாக உள்ளன. இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய ஆதவன் மீடியா சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.